கடந்த சில நாட்களாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெய்த கனமழையால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டனர். பொதுமக்கள் உணவு, தண்ணீரின்றி பெரிதும் அவதியடைந்தனர். பலர் வீடுகளை விட்டு வெளியேறி அருகில் இருந்த முகாம்களில் தஞ்சமடைந்தனர். தாமிரபரணியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஸ்ரீவைகுண்டம் பகுதி முழுவதும் தண்ணீர் சூழ்ந்தது. வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மொட்டை மாடியில் தவித்த நிறைமாத கர்ப்பிணியான அனுசுயா மயில், அவரது தாய் சேதுலட்சுமி, கணவர் பெருமாள், கைக்குழந்தை ஆகியோரை மீட்பு குழுவினர் செவ்வாய் கிழமையன்று ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்டு மதுரை அழைத்து வந்து மதுரை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவந்த அனுசியா மயிலுக்கு அன்று இரவு 3 கிலோ எடையுள்ள ஆண் குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் நலமாக உள்ளனர். அனுசியா மயிலுக்கு ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின்படி டிசம்பர் 25ஆம் தேதி பிரசவ தேதியாக கொடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் தாமதமாகியிருந்தாலும் அவர்களின் நிலை என்னவாகியிருக்கும் என்பது கேள்விதான். இதுகுறித்து அவரது தாய் சேதுலட்சுமி கூறியதாவது: எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள ஸ்ரீவைகுண்டம் அரசு ஆஸ்பத்திரியும் தண்ணீரில் மூழ்கியது. மின்தடை ஏற்பட்டதால் செல்போனில் சார்ஜ் குறைந்து யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் 3 நாட்களாக உணவு தண்ணீரின்றி தவித்தோம். நாங்கள் இருக்கும் பகுதியில் நின்ற ரயிலில் உள்ள பயணிகளுக்கு உணவு வழங்க ஹெலிகாப்டர் வந்தபோது மகளின் நிலை குறித்து உதவி செய்யும்படி பெரிய அட்டையில் எழுதி காட்டினோம். அதை பார்த்த ராணுவ வீரர்கள் கயிறு ஏணி மூலம் எங்களை மீட்டனர். நெல்லை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்வார்கள் என நினைத்திருந்தோம். அங்கு போதிய வசதியில்லை என கூறி மதுரைக்கு அழைத்து வந்தனர். அவர்கள் உதவியால் தான் எனது மகளும் குழந்தையும் நலமாக உள்ளனர் என்றார்.